Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி நம்ம Sahana's Kitchenல கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். எப்போயுமே இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு இல்லாமல் ஒரு தடவை கடப்பா வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடப்பா பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு துருவுன தேங்காய் அரை கப், பச்சை மிளகாய் ஒரு ஆறுலேருந்து எட்டு காரத்துக்கு ஏற்றாப்ப சேர்த்துக்கலாம். பூண்டு நாலு பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், அதோட சோம்பும் கசகசாவும் ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்துட்டு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு குக்கரில் கால் கப் பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது மாதிரி வேக வச்சு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பிரிஞ்சி இலை ஒன்று, பட்டை ரெண்டு, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, சோம்பு அரை டீஸ்பூன். சோம்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதோட சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த நேரத்தில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து பாதி வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம காய் சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ண பீன்ஸ் அரை கப், கேரட் கால் கப், பச்சை பட்டாணி அரை கப் சேர்த்துக்கலாம். மூணையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயோடையே நல்லா வதக்கிக்கலாம். காயெல்லாம் பாதி வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து வதங்கினதுக்கு அப்புறமா வேக வச்ச உருளைக்கிழங்கு அரை கப் இருக்குது, கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதோட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு தண்ணி வந்து ரெண்டு கப் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் வந்து நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகணும். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது வேக வச்ச பாசிப்பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டோம்னா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக அதோட டேஸ்ட்டாக நல்லா வாசனையோட கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.